நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, அவங்க வீட்டுல உங்க வீட்டுல ஒத்துக்கல, ரெண்டு பேரும் வீட்லயும் ஒத்துக்கல.
ரெண்டு பேர் வீட்லயுமே.
அதுக்காக அவங்க சூசைட் அட்டன் பண்றாங்க.
ஆமா,
ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வெளில போறாங்க. ஒரு கட்டத்துல அம்மாவை இழக்கிறாங்க, அப்பா மட்டும் தான் ஆதரவற்று நிக்கிறாங்க, சொத்தை இழந்துட்டாங்க, சொந்த பந்தத்தை இழந்துட்டாங்க. எந்த புள்ளியில அவங்க சரி எது வந்தாலும் பாத்துக்கலாம், மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எந்த புள்ளியில உங்களுக்கு தோணுச்சு?
எந்த புள்ளினா இவங்க விஷம் குடிச்சப்போ எனக்கு தோணல, ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போனப்போ எனக்கு தோணல. ஒரு இடத்துல எனக்காக வந்து காத்து நின்று ஒரு ஊட்டியில வந்து நான் வந்துடுறேன்னு ஒரு ஒரு நம்பிக்கையா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அப்போ ஊட்டியில அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து லாட்ஜில் தங்கியிருந்தாங்க. அப்போ அங்க வந்து நிறைய ஒரு விஷயங்கள் நடந்துச்சு. என்னன்னு கேட்டா, அங்க வந்து ராத்திரியில ஒரு பொண்ணு, அதுவும் ஒரு வயசான அப்பா தான், அவர் கூட அந்த ரூம்ல தங்கி இருக்கும்போது பயங்கரமான பிரச்சனையில அந்த ரூம், அந்த லாட்ஜ் ஓனரா இருக்கட்டும், அங்கே தங்கியிருந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணியிருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல மறுநாள் காலையில இவங்க, நான் போயிட்டேன் அங்கே மறுநாள் காலையில. அப்போ ஒரு நம்மள லவ் பண்ண ஒரு காரணத்துக்காக ஆஹ் இந்த இவ்வளவு, அதாவது ஏதாவது என்ன வேணா நடந்திருக்கலாம் அந்த நேரத்துல. ஆஹ் ஒரு பொண்ணா இருக்கிறதுனால ஒரு வயசான ஒருத்தரை வச்சு தப்பாவும் பேசி இருந்திருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் ஒண்ணு விபரீதம் நடந்துச்சாலும் அதுக்கு நான் ஒரு காரணமா இருந்திருப்பேன். அந்த எனக்கு அந்த நமக்காகத்தானே வந்தான்ற ஒரு ஃபீல் அன்னைக்கு எனக்கு ஒரு டச் ஆச்சு. இவ்வளவு என்னென்னமோ ஒரு பொண்ணு சொத்தெல்லாம் இழந்தது கூட பெருசா தெரியல அந்த பொண்ணுக்கு. நான் செத்துட்டா நீ நிம்மதியா இருப்பான்ற ஒரு வார்த்தை அந்த நேரத்துல கேட்டாங்க. நான் நேற்று எது நடந்தாலும் பரவாயில்ல, செத்துருந்தேன்னா நான் செத்துட்டா நீங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பேன்னு இப்ப சொல்லுங்க, நான் உயிரை மாச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
எப்படி கேட்டாங்க?
அந்த ஒரு வார்த்தை என்னை ரொம்ப காயப்படுத்திருச்சு.
அது அவருக்கு பிடிக்குதோ என்னமோ தெரியல, பிடிச்சுதான் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தாரு. காலத்தின் கட்டாயத்துக்காக, அவங்க ஃபேமிலிக்காக தான் முழுக்க முழுக்க என்னை வெறுத்தாரே தவிர மனசளவுல என்னை வெறுத்திருந்தா பத்து லெட்டருக்கு ஒத்த லெட்டர் திருப்பி கொடுத்துருக்க மாட்டார். அவர் நினைச்சா மொத்தம் அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். நம்ம பத்து முறை பேசு பேசுன்னு சொன்னவர் பதினோராவது முறை பேசாம திரும்பி பார்த்து என்கிட்ட வந்து அவரோட தன்மையை சொன்னாரு. இதுதான் சூழ்நிலை, இதனால நான் போறேன், எனக்கு அம்மா அப்பா முக்கியம், தங்கச்சி முக்கியம், உன்ன மாதிரி ஒரு பிள்ளை கிடையாது, நான் டக்குன்னு வேண்டான்னு எடுத்து வரேன், எனக்கு என் ஃபேமிலிக்காக நான் உன்னை இழக்கிறேன், ஃபேமிலியா நீயான்னு பார்க்கும்போது எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம்னு தான் சொன்னார். அவர் ஆரம்பத்துல இருந்தே பார்த்த நாள் முதல் சொன்ன வார்த்தை அதுதான். டயத்துக்கெல்லாம் அவர் மாற கிடையாது. ஆனா நான் பார்த்ததுல இருந்து சொன்னது நீ எனக்கு வேணும், நீ உனக்காக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி தான் நான் இருந்தேன். அதனால அவர் பின்னாடியே போனேங்க. அவர் என்ன செஞ்சாலும் அவர் செஞ்ச தப்பு எனக்கு பெருசா தெரியல. அவரோட நேர்மை எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆஹ் அவரு ஸ்ட்ரெயிட்டா என்கிட்ட சொன்ன அந்த வார்த்தைகள் பிடிச்சிருந்துச்சு, அவரோட ஒழுக்கம் பிடிச்சிருந்துச்சு. அப்படி சொல்லிட்டே போகலாம்.
இப்ப அவர்கிட்ட என்ன பிடிச்சிருக்கு?
அன்பானவர்கள் எல்லாமே. இப்ப தனியா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, மொத்தமா பிடிச்சிருக்கு. எழுபத்தஞ்சு கிலோ பிடிச்சிருக்கு. அதனால அவரை சுத்தி சுத்தி தான் வருவேன். இன்னைக்கு நான் சுத்தி சுத்தி தான் வர்றேன். அது எப்படி சொல்றது, கை நடுங்குது, ஆனா மனசு தைரியமா இருக்கு. அவர் பாத்துக்கணும்ல, அதனால.